அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக எந்த ஒரு நல்லறத்தையுமே நம்ம ஆரம்பத்தில் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான் செய்யணும்னு சொல்லி நினச்சி தான் நம்ம செய்ய ஆரம்பிப்போம். அதில் தான் முழு மூச்சாகவும் ஈடுபட்டு கொண்டு இருப்போம். என்றாலும் ஷைத்தான் முகஸ்துதி என்ற அந்த எண்ணத்தை நம்மளுடைய உள்ளத்தில் கொண்டு வந்து கெடுத்து விட்டுருவான். யாராவது நம்மளை பாத்திர மாட்டாங்களா, யாராவது சூப்பரும் நம்மளை பார்த்து சொல்லிட மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த எண்ணத்தை அந்த இடத்துல நம்மள்கிட்ட கொண்டு வந்து அதை இல்லாமல் ஆக்கி விடுவான். சோசியல் மீடியாக்களை இதுவும் ஒரு படி அதிகமாக விளம்பரத்துக்காண்டியே செய்யக்கூடிய நிகழ்வுகளை அன்றாட நம்ம பார்க்குறோம். ஒரு சமயம் அபூபக்கர் சித்திகர் அலி அல்லாஹு தாலானு அவர்களை பார்த்து ரசூல்லா சொன்னாங்க, அபூபக்கரை, இது போன்று உண்டான உங்களுடைய உள்ளங்களில் ஏற்படக்கூடிய அந்த மறைமுகமான முகஸ்துதி அந்த அந்த இணை வைப்பை விட்டும் அது சின்னதோ பெருசோ பாதுகாப்பதற்குண்டான வழியை நான் சொல்லி தரட்டுமா என்னை சொல்லிவிட்டு இவ்வாறு பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹுமே இன்னி அவுது பிக மின் அன் உஷ்ரிக பிக வான அயலமு. இறைவா, நான் தெரிந்தே உனக்கு மறைமுகமாக பகிரங்கமாக இணை வைப்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஸ்தகுஃபிருக்க லிமால அயலமு. நான் தெரியாத என்னுடைய அறியாம புறத்திலிருந்து உனக்கு ஏதாவது ஒரு விதத்தில் இணை வைப்பை செய்திருந்தா அதுக்காண்டி நான் உன்னிடம் பாவம் மன்னிப்பு தேடுகிறேன் என்று இறைவனிடம் நீ மன்றாடும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.